Hi all, welcome to my channel. இன்னைக்கு வீடியோவில் SUDHA HERBAL PRODUCTSல இருக்க ஹெர்பல் ஹேர் பேக் பற்றி பார்க்கலாம். நம்முடைய ஹேர் பேக்கில் சீயக்காய், சோப்புக்காய், பூலாங்கிழங்கு, கார்போக அரிசி, கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், பச்சைப்பயறு, கடலைப்பருப்பு, வெந்தயம், கருஞ்சீரகம், ஓமம், மாசிக்காய், வேப்பம்பூ, வேப்பமிலை, உசிலம்பொடி, மருதாணி, அவுரி, பொடுதலை பொடி, அதிமதுரம், வசம்பு, வெட்டிவேர், விலாமிச்சை வேர், அருகம்புல், கருவேப்பிலை, பொன்னாங்கண்ணி, கற்றாழை, வெள்ளை மற்றும் மஞ்சள் கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி, திருநீற்று பச்சை, துளசி, எலுமிச்சை, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, ரோஜா பூ, ஆவாரம் பூ, பாதாம் போன்ற முப்பத்தைந்து பொருட்களுக்கும் மேற்பட்ட பொருட்களை கொண்டு நன்கு கழுவி சுத்தப்படுத்தி காய வச்சு நல்ல தரமான முறையில் நம்முடைய ஹேர் பேக்கை தயாரிக்கிறோங்க. இதில் எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸோ கலர்ஸோ கெமிக்கல்ஸோ சேர்க்கலை. நம்முடைய ஹேர் பேக்கை வாரம் இரண்டு முறை தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வரும்பொழுது முடி உதிர்தல் நிற்கும், நல்ல கருமையான பளபளப்பான முடி வளர்ச்சி ஏற்படும், பூச்சி வெட்டினால் ஏற்படும் பாதிப்பு சரியாகும், இளநரை வராமல் பாதுகாக்கும். தொடர்ந்து நம்முடைய ஹேர் பேக்கை உபயோகிச்சுட்டு வரும்பொழுது நரைமுடியோட நிறம் மாறுவதை நீங்கள் பார்ப்பீங்க. ஹேர் பேக்கையும் நம்முடைய ஆன்டி கிரே ஹேர் ஆயிலையும் சேர்த்து உபயோகிச்சுட்டு வரும்பொழுது நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.